நாம் தினமும் உண்ணும் உணவில் உள்ள குளுக்கோஸ் ஆனது நமது உடலின் கோடிக்கணக்கான ஆரோக்கியமான செல்களுக்கு உயிர் ஊட்டும் சக்தியாகும். அந்த சக்திதான் நம்மை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கின்றது. ஆனால் நமக்கு தெரியாமல் அதே குளுக்கோஸ் இன்னும் வேறொன்றிற்கும் உணவாகிறது. அது எது தெரியுமா? ஆம், அவைதான் ஜாம்பி செல்கள். ஜாம்பி செல்கள் என்பவை உடலில் உள்ள சேதமடைந்த பழைய செல்களாகும். அவற்றின் வாழ்நாள் முடிந்த பின்னரும் நமது உடலில் தங்கி நச்சுக்கழிவுகளை வெளியேற்றி அருகிலுள்ள நல்ல செல்களையும் பாதிக்கின்றது. இதுதான் வேகமாக முதுமை வருவதற்கு காரணமும் ஆகும். முடி உதிர்வு, முகத்தில் சுருக்கங்கள், மூட்டு வலி, புற்றுநோய், மனக்குறைபாடு ஆகிய அனைத்தும் இதன் விளைவுகளே ஆகும். இதையெல்லாம் நன்கு உணர்ந்த நம் சித்தர்கள் இந்த ஜாம்பி செல்களை வெளியேற்ற ஒரு உபாயத்தை கண்டறிந்தனர். அதன் பெயர்தான் உபவாசம். உபவாசம் இருந்து குளுக்கோஸ் வழங்கலை நிறுத்தினால் இந்த ஜாம்பி படை சக்தி இழந்து பலவீனமடையும். உணவு நிறைய இருக்கும் போது நம் உடல் கூடுதல் ஆற்றலை தோலுக்கு கீழும் உட்புற உறுப்புகளை சுற்றிலும் கொழுப்பாக சேமிக்கிறது. உணவு குறைவானால் அந்த கொழுப்பு கல்லீரலுக்கு அனுப்பப்பட்டு கீட்டோன் எனப்படும் மாற்று எரிபொருளாக மாறுகிறது. இந்த கீட்டோன்களே நம் உடலுக்கும் நம் மூளைக்கும் அவசர சக்தி அளிக்கின்றன. ஆனால் உணவினை நாம் உண்ணாது உபவாசம் இருக்கும் காலங்களில் உடலில் உள்ள நல்ல செல்கள் சீரமைப்பு நிலைக்கு மாறி செல்களில் உள்ள சேதங்களையெல்லாம் தூய்மை செய்து ஜோம்பி செல்களை உடலை விட்டு வெளியே அகற்றி பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே சரி செய்து விடுகின்றன. மற்ற செல்கள் சிறந்த நிலையில் இருக்கும்போது ஜாம்பி செல்கள் கட்டுக்குள் வருகின்றன. உபவாசமே உடலில் உயிர்வாசத்தை நிலைநிறுத்தும் என்பதால்தான் ஏகாதசி விரதத்தை நம் முன்னோர்கள் கடைபிடிக்கச் சொன்னார்கள்.